அடுத்து அகமது அப்துல்லா என்பவர் கேட்குறாரு எனக்கு இரண்டாவதாக ஆண் குழந்தை பிறந்துள்ளது அந்த குழந்தைக்கு மனநிலவு நோய் மனநிலவு நோயின்னா டவுன் சிண்ட்ரோம்னு சொல்கிறாங்க அப்படி இங்கிலீஷில் போட்டிருக்கிறார் ஏன்னா நோய் என்று குழந்தை நல மருத்துவர்கள் சொல்கிறார்கள் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணியதால் இந்த பிரச்சனை இருக்கலாம் என்று கூறுகிறார்கள் நான் எனது சொந்த அத்தை பொண்ணு அதாவது என் தகப்பனாரின் தங்கச்சி பெண்ணைத்தான் கல்யாணம் பண்ணி இருக்கிறேன் அதாவது மாமி மகனை கல்யாணம் பண்ணி இதை பற்றி தெளிவாக விளக்கத்தை கூறவும் அவர் கேள்வி என்ன இருக்கிறார்னா அவருக்கு ஒரு குழந்த பிறந்திருக்கு அதுக்கு ஒரு நோய் இருக்கிறது அந்த டவுன் சின்ட்ரோம்ங்கிற நோய் ஒன்று இருக்கிற தமிழில் மனநிலவுன்னு சொல்கிறாங்க விளக்க போட்டிருக்கார் மனநிலவுங்கிற நோய் இருக்கிறது அந்த நோய்க்கு என்ன காரணம்னு கேட்கும் பொழுது வந்து அது சொந்தத்தில் கல்யாணம் பண்ணது தான் காரணமாக இருக்கலாம்னு மருத்துவர் சொல்கிறாங்க இதை பற்றி விளக்க உண்டு கேட்குறார் எனது மனைவியின் மூன்றாவது மாதத்திலேயே மருத்துவர்கள் இந்த குழந்தை பிரச்சனை குறை குழந்தை என்று கூறினார்கள் நான் பெருந்தன்மையாக அல்லாவின் நம்பிக்கை வைத்து எந்த முடிவும் எடுக்காமல் அந்த குழந்தையை கடைசி வரை காப்பாற்றி அபார்ஷன் செய்யக்கூடாது என்று கூறி இப்பொழுது அந்த குழந்தை பிறந்திருக்கிறது பிறந்த குழந்தைக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது என்று மருத்துவர் கூறுகிறார்கள் இதை எப்படி கையாள்வது ரெண்டு கேள்வி கேட்குறார் ஒன்று வந்து இந்த மாதிரி குழந்தை பிறந்ததுக்கே முக்கியமான காரணம் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணதுன்னு சொல்கிறாங்களே சரியா ரெண்டாவது இப்படியான குழந்தை இருக்கும்போது நான் எப்படி அதை கையாள்வது எப்படி எடுத்துக்கொள்வது அப்படின்னு கேட்குறாரு இதில் முதல் விஷயம் வந்து மார்க்க சம்மந்தப்பட்டது அது நம்மளே சொல்லிடலாம் என்ன சொல்லலாம் அந்த அதாவது சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் இப்படி ஏற்படும்ங்கிறாங்கள்ல இது வந்து அதிகமான டாக்டர்கள் அதை சொல்கிறாங்க ஆனால் டாக்டர்கள் சொல்லக்கூடியது வந்து அந்த மருத்துவ சோதனையின் அடிப்படையில் அவங்க பெரும்பாலும் சொல்வது கிடையாது சும்மா விட்டு அடிக்கிற மாதிரி தான் தெரிகிறது நீங்கள் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணான்னா எங்கள் ஊர்லாம் எல்லாம் சொந்தத்திலும் கல்யாணம் பண்ணுவாங்க எல்லாருக்கும் அப்படி இருக்குது சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறதுனால கீழக்கரை தொண்டி அரபு நாடுகள் சித்தப்பா மக பெரியப்பா மகளை தானே செய்வாங்க கல்யாணம் பண்ணுவாங்க இது ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு தான் அவங்களாம் யாருக்கு அப்படி வந்திருக்குதா சொந்தத்தெலாம் கல்யாணம் பண்ணுறாங்க நல்ல ஆரோக்கியமாக திரகாத்திரமாக தான் எல்லாருமே இருக்கிறாங்க அப்போ சொந்தத்தில் கல்யாணம் பண்ணினால்தான் இது வருதுங்கிற கருத்தை வந்து மருத்துவர்கள் வந்து பரவலாக விதைக்கிறார்கள் அந்த வந்து இது இது ஆய்வுபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு கருத்தா ஏதோ ஒரு அவர் ஊகத்தில் விட்டு அடிக்கிற கருத்தாக தான் தெரிகிறது ஏன்னு கேட்டால் இதை வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் ஒரு நூறு நூறு பேர் எடுக்கணும் உதாரணத்துக்கு சாம்பிள் எடுக்கணும்ல ஒரு நூறு பேர் எடுக்கணும் அதாவது சொந்தத்தில் திருமணம் பண்ணியே நூறு பேர் நெருங்கிய சொந்தத்தில் பண்ணி ஒரு நூறு பேர் தூரத்து சொந்தத்தில் பண்ணியே ஒரு நூறு பேர் சொந்தம் இல்லாமல் அந்நிய கல்யாணம் பண்ணது ஒரு நூறு பேர் அப்படின்னு எடுத்து அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளையெல்லாம் கண்காணிப்பில் வைத்து அப்போ இவங்க நூறு பேருக்கு பிறந்த பத்து பத்து நூறு பேர் வந்து ஐம்பது பிள்ளையை பத்திருக்குறாங்க இந்த ஐம்பது பிள்ளைகளை பத்து பேருக்கு இந்த குறை இருக்குது இந்த ஐம்பது பேரில் வந்து ரெண்டு பேருக்கு தான் இருக்குது அது இல்லாமல் இருக்குது இப்படின்னு ப்ரூவ் பண்ணணும்ல சாம்பிள் மூலமாக தானே ப்ரூவ் பண்ணணும் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணினால் இது வரும் என்பது வந்து பரிசோதனை மூலமாக தான் ப்ரூவ் பண்ண இயலும் எப்படி பரிசோதி பரிசோதிக்கணும் அப்போ சொந்தத்தில் கல்யாணம் பண்ணியவர்கள் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணாதவர்கள்ங்கிற வகையில் எடுத்து அதில் வந்து ஒரு நூறையோ ஒரு ஐநூறு பேரையோ ஒரு சாம்பிளாக வைத்து அவங்கள வாட்சிங் பண்ணி கண்காணித்து அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள்லாம் எப்படி இருக்குது என்பதை எடுத்துக்கொண்டு இவங்களுக்கு பிறக்கிற பிள்ளை எப்படி இருக்குன்னு எடுத்துக்கொண்டு அதில் சதவிகித அளவில் இப்படி இருக்கு அப்படி ஏதாவது புருப்ப சொல்லி டாக்டர்கள் சொல்கிறாங்களா சொல்லலை சொந்தத்தில் பண்ணினால் வரும் என்பதை என்ன செய்கிறாங்க இவங்க இவங்களா ஒரு அந்த அப்படி வரணும் சொந்தத்தில் வந்தால் வரும்னு சொல்கிறாங்களே தவிர இது அறிவியல் பூர்வமாக வந்து நிரூபிக்கப்பட்டது கிடையாது ஒரு சும்மா ஒரு கருத்தாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள் ஒன்று ரெண்டாவது இந்த சொந்தத்தில் கல்யாணம் பண்ண வந்துங்கிறது என்ன யாருமே செய்யாமல் நீங்கள் தான் முத முதல்ல பண்ணுறீங்களா ஊர் முழுக்க அப்படி தான் இருந்துச்சு வழங்குதா மனித குலமே சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி தான் வந்துச்சு அதனுடைய ரெண்டு பிள்ளைகளுக்கு மத்தியில் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படி தான் மனித குலம் பெருகணிச்சு அப்போ இந்த தலையெல்லாம் இல்லை அப்போ அந்த சொந்தத்தில் கல்யாணம் பண்ணதுனாலே இப்படி வரும் என்ற மாதிரியான ஒரு ஒரு தத்துவத்துக்கு எந்த ஒரு குறுஃபும் இல்லை நடைமுறையிலையும் பல ஊர்களில் வந்து தங்கள் குடும்பத்தை விட்டு நகரவே மாட்டாங்க சில ஊர்களெலாம் கிழக்குற காய்பட்டினமா வெளியூர்ல வெளியூர்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்போ சொந்தத்துக்குள்ள தான் கல்யாணம் பண்ணக்கூடியலாம் இருக்கும்போது அங்கே இந்த ரேஷியோ ஜாஸ்தியாக இருக்கணும்ல குழந்தைகள் ஊனமாக பிறக்கிறது குறைபாடாக பிறக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தாறுமாறாக இருக்கணுமா இல்லையா அப்படி இல்லையே தாறுமாறாக இல்லையா அப்போ நடைமுறையில் உள்ளதும் சரி உங்களுக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லணுமே என்பதற்கு சொல்கிறார தவிர அந்த சொந்தத்தில் கல்யாணம் பண்ணதுனால இப்படி வரும் என்பது வந்து அறிவியல் பூர்வமாகவோ அல்லது பரிசோதனை மூலமாகவோ நிரூபிக்கப்பட்ட ஒரு கருத்து கிடையாது ஆனால் அதிகமான டாக்டர்கள் இதை சொல்லிடுறாங்க வந்தவுன்ன சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் இப்படி வருமாங்க இந்த சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுற இந்த நோயை பற்றி நீ சொல்கிற நோய் இருக்க அந்த மனநிலவு நிலவு இல்லை இந்த நோயை பற்றி இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுறான்டா அது ஒரு பெரிய நிறைய பேருக்கு இருக்க போய் தானே பண்ணுறான் அதை பூரா எடுங்க முதல்ல இந்த மனநிலவு நோய்க்கு உள்ளானவர்கள் மொத்தம் எத்தனை பேர் ஒரு ஒரு ஊரில் அல்லது ஒரு மாநிலத்தில் எத்தனை பேர் அந்த அதில் வந்து சொந்தத்தில் பண்ண அவர்களுக்கு பிறந்த எத்தனை அப்படியே ப்ரூவ் பண்ணாங்களா அது தார்மாராக பல வகையாக இருக்கிறது அதனால் வந்து சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுவதற்கு இது எந்த வகையிலையும் இது காரணம் கிடையாது இந்த அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நடைமுறைக்கு மாற்றமாக இருக்குது நடைமுறையில் நான் நிரூபித்து காட்டுவேன் ஒரு ஊரில் கூட்டிகிட்டு போய் இம்புட்டு பேரும் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணாங்க நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு காட்டுற அளவுக்கு ஒரு கையில் அப்போ சோதனை மூலமாக தானே மருந்த சோதனை பண்ணால் கூட ஏலிக்கு பூனைக்கெலாம் கொடுத்தானே சோதனை பண்ணுறாங்க சோதித்து பார்த்து அது விளைவை ஏற்படுத்தணும் அப்படி சோதனை பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால இந்த உறவினர் உறவுல கல்யாணம் பண்ணதுனால தான் இது ஏற்படுதுன்னு சொல்லக்கூடியவர்கள் அதுக்கு எடுத்த சாம்பிள் என்ன எத்தனை பேர்ட்ட எடுத்தார்கள் எந்த பகுதியில் எடுத்தார்கள் அந்த ரிசல்ட்டு என்ன சதவீதத்தில் இருந்தது என்னவாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி அவங்க காட்டினா தான் இது வந்து மருத்துவ ரீதியாக ஒரு க விஞ்ஞான ரீதியான கருத்தாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும் அதனால் உங்களுக்கு அந்த சொந்தத்தில் கல்யாணம் பண்ணதுனால இல்லை நீங்கள் கேள்வி கேட்டுருக்குறீங்க இல்லை உங்களுக்கு தெரிஞ்சு இதே மாதிரி சொந்தத்தில் கல்யாணம் யாரும் பண்ணலையா அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் மனநல நோய் பிள்ளை தான் பிறந்திருக்கா உங்களுக்கு மட்டும்தானே பிறந்திருக்கு அப்போ இந்த சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுதல் என்பது பரவலாக இருக்கிறது முஸ்லீம் சமுதாயத்தில் குறிப்பாக வேறு வேறு சமுதாயங்களில் வந்து சொந்தத்தில் விட இந்த ஜாதியில் பண்ணுவாங்க ஆனால் வெளியில தான் பண்ணுவாங்க நமக்குள்ளே பெரும்பாலும் குடும்பத்துக்குள்ளே இருக்கட்டுமே உறவுக்குள்ளே இருக்கட்டுமே என்கிற ஒரு விஷயம் வந்து முஸ்லீம் சமுதாயத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அதில் மாற்றுக்கிறது கிடையாது ஆனால் அதனால எதுவும் ஏற்படும்னா ஏற்படவே செய்யாது வழங்குதா அதனால அது ஒரு விஷயமாச்சு ரெண்டாவது நீங்கள் சொல்லக்கூடிய நோய் இருக்குன்னு கிடையாது இந்த நோயை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த செயற்கை நுண்ணறிவுல உள்ள தலங்களில் தேடி பார்க்கும் பொழுது இந்த நோய் வந்து என்னென்னு கேட்டால் இது வந்து மரபணுவில் உள்ள ஒரு கோளாறு தான் இது நோயின்னு கூட சொல்ல இயலாது மரபணு என்பது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த குரோமோசோம்னு சொல்கிறாங்கல்ல அது இருபத்தி மூணு ஜோடி இருக்கும் இருபத்தி மூணுடா நாற்பத்தாறு இருக்கும் குரோமோசோம்ங்கிறதுல வந்து இருபத்தி மூணு குரோமோசோம்கள் ஜோடி ஜோடியாக இருக்கும் ஒரு ஜோடிக்கு ரெண்டுனா இருபத்தி மூணுடா நாற்பத்தி ஆறு இருக்குல்ல நாற்பத்தி ஆறு இருக்கும் பொழுது இதில் வந்து இருபத்தி ஒன்றாவது குரோமோசோம் நாற்பத்தி ஆறு குரோமோசோமில் வந்து இருபத்தி ஒன்றாவது குரோமோசோம் என்பது வந்து என்ன செய்யும்னா ஒன்று அதிகமாக இருக்கும் இருபத்தி ஒன்றாவது அப்போ நாற்பத்தி ஏழு இருக்குது இவங்களுக்கு குரோமோசோம் என்பதில் வந்து நாற்பத்தி ஆறுக்கு பதிலாக நாற்பத்தி ஏழு ஒன்று வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படி இருக்கும் என்று சொன்னால் இந்த ஒன்று அதிகமாக அந்த குரோமோசோம் எவ்வளோ இருக்கணுமோ அதை விட ஒன்று ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது அதில் உள்ள ஒரு குழப்பங்கள் ஏற்படும்ல அதனால் பல பல அறிகுறிகள் ஏற்படும் அதில் சொல்கிறாங்க விளைவுகள் ஏற்படும் குறிப்பாக அறிவாற்றல் அது வளர்ச்சி இதெல்லாம் கொஞ்சம் குறைபாடு ஏற்படும் மற்ற பிள்ளையை ஃபாஸ்ட்டாக விளங்க மாட்டாங்க ஃபாஸ்ட்டாக புரிஞ்சுக்கிற மாட்டாங்க அது மாதிரி கற்கும் திறன்லெல்லாம் ஒரு குறைபாடு இருக்கும் பாடம் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னால் ஆசிரியர் சொல்வது உடனே விளங்கிற மாதிரி இருக்கும்ல அப்படி விளங்காமல் இந்த இந்த பையன் வந்து இந்த பிள்ளை வந்து ஒரு சிரமப்படும்ங்கிறாங்க அது ஒரு விஷயம் அது வந்து வளர்ச்சியில் கொஞ்சம் தாமதமாக இருக்கும் வளர்றாங்கல்ல சர சரசு வளர்ந்துட்டு வரும்ல இந்த இந்த நோய் எல்லாம் இருக்கும்டில்ல இதில் ஏதாவது ஒன்று இருக்கும் சில பேருக்கு இது இருக்கும் சில பேருக்கு அது இருக்கும் சில பேருக்கு ஒன்று ரெண்டு சேர்ந்துருக்கும் இந்த குரோமோசோம் குறைபாடு உள்ளவர்களுக்கு என்ன இருக்குது வளர்ச்சி வந்து லேட்டாக லேட்டாக வளரக்கூடிய ஒரு நிலம் இருக்கும் அதே மாதிரி பே பேசுறது இருக்கிற வ பேச்சு வர்றது அதுலேயும் என்ன செய்யணும்னா கொஞ்சம் வந்து தாமதமாகும் ஒரு ஒரு மூணு மூணு வயசில் பிள்ளைகளும் பேசிடுனா இது மூன்று வயசில் பேசணுங்களேன் அந்த மாதிரி பேசி வர்றதில் கொஞ்சம் தாமதமாகிடும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம் அதே மாதிரி வந்து முக அமைப்பு வந்து ஒரு தட்டையான அமைப்பில் அல்ல மூக்கு சின்னது இது மாதிரி இது மாதிரியான சில பிற கன்று மேலே தூக்குன மாதிரி அது சின்ன காது கையெல்லாம் கொஞ்சம் சின்னதா அப்படியே அந்த உறுப்புகளில் என்ன செய்யும் சின்ன சின்ன மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கும் அது இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குங்கிறாங்க அப்போ இது உள்ளவங்களுக்கு அந்த டாக்டர்கள்ட்ட நம்ம கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் இதுக்கு வந்து முறையான மருத்துவ பராமரிப்பு சிகிச்சை இருக்கிறது பேச்சு சிகிச்சை உடல் இயக்க சிகிச்சை அதாவது இந்த பேச்சு வந்து ஸ்லோவாக இருக்குதுல அதுக்குன்னு தனியான ஒரு ப ஒரு ட்ரைனிங் இருக்குது படிப்பு இருக்குது அந்த மாதிரியான இதுகளில் நம்ம சேர்த்தோம்னு சொன்னால் அந்த ஃபாஸ்ட்டாக அதை கொண்டு வர்றதுக்குள்ளே முயற்சி பண்ணி பேச்சை கொண்டு முடியும் அதே மாதிரி வந்து உடல் இயக்கம் வந்து சுலோவாக இப்படி எடுக்க சொன்னால் இப்படி போய் எடுக்கிறது இப்படி எடுக்காமல் இப்படி போய் எடுக்கிறதுன்னு இருக்கணும் ஃபாஸ்ட்டாக இருக்க மாட்டேங்கிறா அந்த ஃபாஸ்ட்டாக்குவதற்குன்னு ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க அதுக்கெல்லாம் தனியான இதுகள்லாம் இருக்குது அந்த மாதிரி இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து கவர்மெண்ட்டில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் உங்களுக்கு அந்த பாஸ்லாம் கொடுத்துருவாங்க நீங்கள் வாங்கிக்கலாம் பாஸ் வாங்கிட்டோம்னு சொன்னால் இவங்களுக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும்போது போது கூட இவங்களுக்கு ஒரு சலுகையெல்லாம் கொடுப்பாங்க மார்க் எடுப்பதற்காக வேண்டிய இந்த மாதிரி வந்து கற்றல் குறைபாடு உள்ள குழந்தைகளாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் பரிசைக்கு டைம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட கொடுப்பாங்க எழுது லேட் ஆகும்ல அவங்க பத்து நிமிஷம் கூடுதலாக வச்சுக்கிறது சில ஆட்களுக்கு வந்து கூட துணைக்கு ஒரு ஆளை வச்சுக்கிறது கூட அது அந்த நோய்க்கு தக்கவாறு அந்த சான்றிதழ்களுக்கு தக்கவாறு கொடுப்பாங்க அவர் சொல்ல சொல்ல அவங்க அவங்க எழுதுகிற மாதிரியான ஒரு ஏற்பாடுகள்லாம் அந்த மாதிரி வசதிகள்லாம் இருக்கிறது அப்படிங்கிற வகையிலையும் அதை பயன்படுத்திக்கலாம் அதுக்கு வந்து உங்களுக்கு நிறைய அதுக்குரிய நிறுவனங்கள்லாம் இருக்கிறது நீங்கள் வந்து இந்த சாட்சி பெட்டி டீப் சீக்கெலாம் அடித்து இந்த மாதிரி குறைபாடுகளுக்கு நான் யார் அணுகணும் உங்களுடைய குறைபாடுகளை தெரிவித்து எந்த டிபார்ட்மெண்ட் அணுகலாம் அதுக்கு வந்து அது இலவசமாக இருக்குதா ஃப்ரீயாக காசு கொடுத்துணுமா அரசாங்கத்தில் ஏதாவது இருக்கான்னு இப்படி கேட்டிங்கன்னு சொன்னால் உங்கள் பகுதியை உங்கள் ஏரியாவை அடித்து கேட்டிங்கன்னு சொன்னால் அந்த சாட் ஜிபியில் அவ்வளோ டேட்டெலாம் வந்துடும் உங்களுக்கு அது அதில் உண்டே நீங்கள் சேர்த்து அதில் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்து சொன்னால் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும் அது முழுசாக குணம் முழுசான நிலைக்கு வரமாட்டாங்க இப்போ ஐம்பதுக்கு இருக்கிறவங்க ஒரு எண்பதுக்கு எண்பது அளவுக்கு வந்துடுவாங்க ஒரு இருபது அளவுக்கு சின்ன ஒரு அந்த மைனஸ் இருக்க தான் செய்யும் அது அதை வந்து ஒரு எண்பது அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ண முடியும் அந்த மாதிரியான ட்ரைனிங் மூலமாக அந்த மாதிரி தான் நீங்கள் அதுக்கு தீர்வு என்னென்னு கேட்டால் இது கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்துக்கு அரசாங்கத்தில் அதிகமான கேர் எடுக்கிறாங்க அரசாங்கத்தில் இதுக்காக நிறைய உதவி திட்டங்கள்லாம் இருக்கிறது நிறைய கேர் எடுத்து உங்களுக்கு என்ன செய்கிறாங்க நமக்கு பயன்படுத்துகிறது இல்லை இதெல்லாம் நீங்கள் வந்து அந்த இதில் கேட்டியல்னா யார் யாரை எப்படி அணுகணுங்கிறதெல்லாம் என்ன செய்வோம் அதிலே சொல்லுவாங்க அதை பார்த்து நீங்கள் என்ன செய்யுங்க அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உள்ளதான் கவலைப்பட தேவையில்லை இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் மேம்படுத்தலாம் உங்கள் குழந்தை எந்த நிலையில் இருக்கிறதோ அந்த நிலையில் இருந்து அந்த பேசுவது உடல் இயக்கம் போன்ற வகையில் உள்ள மந்தம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மந்தத்தை கொஞ்சம் குறைக்கிறதுக்கான பயிற்சிகள் இருக்கிறது அந்த பயிற்சிகளை நீங்கள் எடுங்கங்கிறது தான் மருத்துவர்களை கலந்து பேசும்போது அவங்க சொல்லக்கூடிய தகவலாக இருக்கிறது அது தகவலுக்கு சொல்லிக்கிறோம்